ஓராயிரம் கண் உடைத்தாய் போற்றி. ஓம் குந்தலாம்பிகையே கோமளா போற்றி. ஓம் கொந்தார் பூங்குழல் அம்மையே போற்றி. ஓம் குமரி குடிலை சங்கரி போற்றி. ஓம் குங்குமம் அணிந்த குந்தவி போற்றி. ஓம் காவியாம் கன்னி அம்மையே போற்றி. ஓம் கானுரம் சிவயோக வள்ளியே போற்றி. ஓம் மந்திரி யந்தரி மாதா போற்றி. ஓம் மட்டுவார் குழல் அம்மையே போற்றி. ஓம் மாதுமை சாம்பவி மரகதா போற்றி. ஓம் மூகாம்பிகை மலர் மங்கையே போற்றி. ஓம் சுந்தரி இமய மடக்கொடி போற்றி. ஓம் அந்தரி ஆவுடை நாயகி போற்றி. ஓம் நிரந்தரி யாழின் மொழியம்மை போற்றி. ஓம் திகம்பரி திருநிலை நாயகி போற்றி. ஓம் கண்ணூர் அமர்ந்த கௌமாரியே போற்றி.